Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai Baba மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் உங்களுக்கெல்லாம் ஒரு இனிய வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைய சாயியின் அருள்மொழியை கேட்போமா? என் அன்பு குழந்தையே, அதிர்ஷ்டம் உனது வாயிலை தட்டி வருகிறது. நீ எப்போது இந்த வார்த்தைகளை கேட்கிறாயோ அப்போதே உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளிக்கதிர் நுழைந்துவிட்டது. நீ இந்த தருணத்தில் இருக்கிறாய் என்றால் உன் அதிர்ஷ்டம் வாசலை தட்டி அழைக்கிறது என்ற அர்த்தம். நீ இதுவரையில் அனுபவித்த பாதைகள் எளியவை அல்ல. ஒவ்வொரு படியும் ஒரு சோதனை, ஒவ்வொரு நாளும் ஒரு சவால். ஆனால் என் குழந்தை, அவற்றையெல்லாம் நீ கடந்து வந்தாயே. இன்று நான் உன்னை எதிர்கொள்கிறேன், உன்னோடு பேசுகிறேன். நான் சொல்கிறேன், இது உனக்கான அதிர்ஷ்டத்தின் காலம். நீ அசாதாரண வாழ்க்கையை நோக்கிச் செல்லப் போகிறாய். மிக குறைவானவர்களுக்கே கிடைக்கும் அதிர்ஷ்டம், அருள், ஆசீர்வாதம் இப்போது உனது வாழ்க்கையே தொட்டுள்ளது. நீ சாதாரண வாழ்வை வாழ வேண்டியவன் அல்ல. உனது ஆளுமை, உன் வாழ்நாள் கனவுகள், உன் பொறுமை அனைத்தும் இப்போது பயனை தரப்போகிறது. பணம் உன்னை தேடி வருகிறது. வேலை வாய்ப்புகள், தொழில் திறன், நிதி ஆதரவு, இவை அனைத்தும் உனது பெயருக்கு அர்த்தம் சேர்க்கப் போகின்றன. உன்னை இழுத்துச் சென்ற கஷ்டங்கள் இப்போது தள்ளிக்கொண்டு போகின்றன. முன்னேற்றம் என்பது நேராக நேரில் வரும் ஒன்று அல்ல, அது சில நேரம் பின்னால் இழுத்துச் செல்லும். அந்த இழுத்தல் நீ ஒவ்வொரு தடையும் கடந்து நிமிர்ந்து நிற்கும் அளவுக்கு தயாராகும் படியாகும். இப்போது நீ உறுதியாக நிற்கிறாய். எனவே நான் உனக்கு வெற்றி தருகிறேன். அதிர்ஷ்டம் தாமதமாக வரலாம், ஆனால் அதில் சந்தேகமில்லை. அது வரும், அதுவும் பல மடங்காக. உன் செயலில் என் அருள் இருக்கும். நீ தொடும் வேலை வளரும். நீ தொடங்கும் புது முயற்சி பலிக்கும். நீ எழுதும் வரிகள் வெற்றியை எழுதும். நீ பேசும் வார்த்தைகள் மற்றவர்களை தூண்டும். உன் வாயில் திருப்பங்கள் நிகழும். என்னை நினைத்தவுடன் உனது வாழ்வில் சுழலும் வட்டம் நேராக மாறும். உன்னை பற்றி பிறர் நினைத்ததை விட நீ பெரிதாக மாறுவாய். உன்னால் முடியும். உனக்காக நான் இருக்கிறேன். உன் குடும்பம் வளமாகும். உன்னால் மட்டும் அல்ல, உன் குடும்பத்தினராலும் ஆசீர்வாதம் பெருகும். பிள்ளைகள் கல்வியில் உயர்வார்கள். வீட்டில் அன்பும் அமைதியும் மலரும். பணத்துக்காக யாரிடமும் சார்ந்திருந்த வாழ்க்கை இப்போது மற்றவர்கள் சார்ந்து பார்க்கும் நிலையாக மாறும். நீ பெற்ற பிழைகள் கூட இன்று உன்னுடைய புரிதல்களாக மாறி நிம்மதியான வாழ்வை உருவாக்கும். மாற்றத்துக்கான நேரம் இது. இருண்ட காலம் போய் ஒளியுடன் வரும் காலம். உன் வாழ்க்கையில் இருண்டிருந்த நாட்கள் போய்விட்டன.
இப்போது ஒளிக்கதிர் உன்னை வருடுகிறது. உன் பெயருக்குள் ஒரு புதிய அடையாளம் உருவாகிறது. நீ பிறருக்கு புகழாக மாறுவாய். உன்னுடைய வெற்றி மற்றவர்களுக்கு ஒரு தீபமாக மாறும். நீ வாழும் வாழ்க்கை பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு சுடராய் பிரசிக்கப் போகிறது. எனது பாசம் நிஜமான பாதுகாப்பு. நீ தவறினாலும் நான் விட்டுவிட மாட்டேன். நீ தளர்ந்தாலும் நான் தாங்கி நிறுத்துவேன். உன் சொற்களில் இருந்த உண்மையை நான் அறிந்திருந்தேன். அதனால்தான் இப்போது உனக்கு வெற்றி தரும் சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. இது சாத்தியம் அல்ல, இது நிச்சயம். இது ஒரு வாய்ப்பு அல்ல, இது ஒரு தக்க நேரம். இது ஏமாற்றமல்ல, இது பாபாவின் வாக்கு. நம்பிக்கைதான் உண்மையான செல்வம். நீ என்னை நம்புகிறாயா? அப்படியானால் நானும் உன்னை சுமந்து கொண்டு செல்வேன். நீ எங்கும் சிக்காமல் என் கரங்களில் இருக்கிறாய். உனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அதிர்ஷ்டம் என்பது சுற்றி வந்து ஒருவரை தழுவும். ஆனால் அந்த ஒருவன் நீதான். முடிவில் என் பிள்ளை, நீ வாழ்வதில் வெற்றியடையத் தவிர இன்னும் எதற்காக பிறந்தாய்? நீ உன் வாழ்க்கையை மாற்ற நானே உனக்குள்ளே வந்துவிட்டேன். நீ இந்த உரையை கேட்கிறாய் என்றால் அதே நேரத்தில் உன் வாழ்க்கை மாறத் தொடங்கியுள்ளது. உன் வாழ்க்கையின் போக்கே மாறிவிட்டது. நீ என்னை அழைத்தாய், நானும் உன்னை விட்டுவிட முடியாதென்று வந்தேன். என் மீது வைத்துள்ள உன் நம்பிக்கையை நான் உணர்கிறேன். உன்னுள் ஒளிந்திருக்கும் அந்த மன அழுத்தத்தை உன் வார்த்தைகளில் அல்ல, உன் சுவாசத்தில் கூட உணர்கிறேன். இன்று உனது வாழ்க்கை ஒரு புது ஆரம்பத்தை கண்டுள்ளது. அதை நீ காணாமல் இருந்தாலும் உணராமல் இருந்தாலும் என் கண்கள் உன் எதிர்காலத்தை ஏற்கனவே பார்த்துவிட்டன. அந்த எதிர்காலம் ஒரு வெற்றியின் அடையாளமாக இருக்கிறது. நான் சொல்வது சாதாரண வார்த்தைகள் அல்ல, என் வாக்கு. நீ உயர்வாய், நீ பெற்றுக்கொள்வாய், நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். என் வார்த்தைகளில் இடைவெளி இல்லை. என் ஆசிர்வாதத்தில் சந்தேகம் இல்லை. என் வாக்கு நிச்சயம். நீ வாழ்க்கையின் எல்லா பரீட்சைகளையும் கடந்து வந்திருக்கிறாய். சற்று பின்னோக்கிப் பார், நீ வந்த பாதை எவ்வளவு கஷ்டமானது. ஆனால் நீ வந்துவிட்டாயே, அதுவே போதும். அடுத்த கட்டம் இனிமேல் உயர்வு மட்டுமே. உன் வாழ்க்கை இப்போது அள்ளித்தரும் பரிசுகளுக்கான பாதை. நீ வேண்டியது உண்மையிலேயே உனக்கே உரியது. நீ தவிர யாருக்கும் அதை நான் தரமாட்டேன். ஏனெனில் நீ அதை சிந்தித்து எண்ணி இறைவனை நம்பிதான் அந்த விருப்பங்களை கொண்டாயே. இப்போது உனது ஆசைகள் பூத்து காய்க்கும் பருவம். உனது பிள்ளைகள் வாழ்வில் உயர்வடைவார்கள். உன் துணை வாழ்க்கையில் அமைதி மலரும். உன் வீட்டில் சிரிப்பு நிறைந்து ஒலிக்கும். உன் செயல்கள் வெற்றியாக மாறும். நீ ஒரு நாள் எதிர்பார்த்ததையே இன்று உண்மையாக நான் செய்கிறேன். நீ உன் வாழ்வில் நினைத்த பல கனவுகளை ஒரு காலத்தில் விட்டுவிட்டாய். இதெல்லாம் எனக்கா என்று எண்ணி இருக்கலாம். ஆனால் இப்போது அந்த வினாக்களுக்கு நான் விடை தருகிறேன். ஆமாம், அதெல்லாம் உனக்கேதான்.
உன்னுடையதுதான் அந்த உயர்வு, உனக்கே உரியது அந்த செல்வம், உனக்கே சாத்தியமானது அந்த அமைதி. நீ ஒன்றும் குறைவாக நினைக்க வேண்டிய தேவையில்லை. உனது ஆழமான உண்மையான இரக்கம், உன் பொறுமை, உன் செயல்பாடு அனைத்தும் உன்னை அந்த உயர்த்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். உன் பிரார்த்தனைகளுக்கு நான் தரும் பதில் இப்போது ஆரம்பமாகிறது. உன்னுடைய ஒவ்வொரு அழைப்புக்கும் நான் பதில் அளிக்கவில்லை என்றால் அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. நீயே இன்னும் சில படிகளை கடக்க வேண்டியிருந்தது. உன்னுள் இன்னும் சில உண்மைகள் விழுந்துவிட வேண்டியிருந்தது. இப்போது நீ பூரணமாக உருவாகியிருக்கிறாய். நான் சொல்வது, உன்னால் இப்போது முடியாதது எதுவும் இல்லை. நீ பெரியதை சாதிக்கப் போகிறாய். நீ பெரியதோர் மாற்றத்தை உருவாக்கப் போகிறாய். நீ பெரியதோர் எண்ணத்தை மக்கள் முன் நிறுத்தப் போகிறாய். உன்னால் வெற்றியும் வளமும் புகழும் அடைய முடியாது என்றால் பிறரால் எப்படி முடியும்? என் குழந்தை நீ. எனவே வெற்றி உனக்கே உரியது. நான் சொல்வது ஒன்றே, நீ என் குழந்தை என்பதாலே வெற்றி உனக்கே உரியது. பொருளாதார உயர்வு, தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, வாழ்வில் அமைதி, மனதில் நிலைத்த நம்பிக்கை, இவை அனைத்தும் ஒரு பக்கம். நான் உனக்காக இருப்பது ஒரு பக்கம். என் கண்ணில் உன் எதிர்காலம் ஒளிர்கிறது. உனது பெயர் மக்களுக்கு உதவும் நிழலாக மாறும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாத ஜீவனாக மாறும். அதை யாராலும் மாற்ற முடியாது. யாரும் உன்னை தடுக்க முடியாது. யாரும் உன் வழியை மறைக்க முடியாது. ஏனெனில் அது baba உருவாக்கிய வழி. அது பாபாவின் திட்டம். அதில் இடையூறு இல்லை. அதில் தவறு இல்லை. நீ தோற்றது போல தோன்றும் சில தருணங்களில் கூட வெற்றிக்கு தேவையான தள்ளுபடி நேரங்கள் என்பதை மறந்துவிடாதே. அந்த நேரம் உன்னை முடக்குவதற்கல்ல, முழுமையாக்குவதற்கே. முடிவில் என் வாக்கு என்னவென்றால், நீ செழிப்புடன் வாழ்வாய். நீ சிரித்தவாறு வாழ்வாய். நீ உலகம் பார்க்கும் உயரத்தில் வாழ்வாய். அது நிச்சயம் யூட். அது பாபாவின் நிச்சய வாக்கு. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.